எங்கள் வெள்ளை விநாயகரே வா வா.
செய்தார் தண்டே நண்டே நானே நண்டே நான்.
ஆமா.
தண்டே நானாண்டே நானன் தண்டே நான்.
வேலை சாட்ட விரியுதம்மா தாயே, இந்த செல்வநாயகி கோவிலிலே தாயே.
செய்தார் தண்டே நண்டே நானே நண்டே நான்.
அப்படி.
தண்டே நானாண்டே நானன் தண்டே நான்.
வேதை பிரம்பு விரியுதம்மா தாயே, இந்த பிள்ளையப்பம் வளையத்திலே தாயே.
செய்தார் தண்டே நண்டே நானே நண்டே நான்.
ஆமா.
தண்டே நானாண்டே நானன் தண்டே நான்.
ஏதை வள்ளி கதை நான் படிக்கத்தாயே, எனக்கு வாக்கருள வேண்டும் அம்மா நீயே.
செய்தார் தண்டே நண்டே நானே நண்டே நான்.
அப்படி.
தண்டே நானாண்டே நானன் தண்டே நான்.
வேதை வேறு கதை நான் படிக்கத்தாயே, எனக்கு வேண்டும் வரம் தந்திடுவாய் நீயே.
செய்தார் தண்டே நண்டே நானே நண்டே நான்.
அப்படி.
தண்டே நானாண்டே நானன் தண்டே நான்.
ஏதை ஆட்டம் கலையமலே தாயே, எங்களை ஆதரிக்க வேண்டும் அம்மா நீயே.
செய்தார் தண்டே நண்டே நானே நண்டே நான். தண்டே நானா.